பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான அம்மாப்பேட்டை ஒன்றியம் தாலுகாவாக தரம் உயர்த்தப்படும் என்று தேர்தல் பரப்புரையின் போது பாமக வேட்பாளர் ம.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை தொகுதியின் பாமக வேட்பாளராக போட்டியிடும் ம.க.ஸ்டாலின் மயிலாடுதுறை தொகுதியின் எல்லை பகுதியான அம்மாப்பேட்டை ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு மேற்கொண்ட அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பாக பரிவட்டம் கட்டப்பட்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வாக்கு சேகரிப்பின் போது பேசிய அவர், ஆரம்ப சுகாதார நிலையம் அனைத்து வசதிகளுடன் கூடிய அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்படும் என்றும், கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் குடிநீர் சேவை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் மாணவர்களின் நலன் கருதி அரசு கலை மற்றும் பொறியியல் கல்லூரி அமைக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.